உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருங்கள். பிரபஞ்சம் உங்களை செவி மடுத்து கேட்டிருக்கிறது. பிரபஞ்சம் என்பது மாபெரும் சக்தி. அதற்கு நம்மை சுற்றி இருக்கும் மின்காந்த புலன்களுக்கும் எலக்ட்ரிக் மேஜிக்கல் ஃபீல்டு நெருங்கிய தொடர்பு உள்ளது. நாம் என்ன நினைக்கிறோமோ, என்ன செய்கிறோமோ, என்ன சொல்கிறோமோ அவற்றையெல்லாம் நமக்கான விருப்ப குறியீடாக நம் மின் காந்த புலன்கள் மூலம் பிரபஞ்சத்துக்கு கடத்தப்படும். சிலர் எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டால் ஏதோ இருக்கிறேன் என்றவாறெல்லாம் பேசுவார்கள். சிலரோ புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். அவர்களின் வாழ்க்கையும் கவனத்தில் அப்படியே தான் இருக்கும். இல்லையெனில் நிலைமை இன்னும் மோசமாக இருக்கும். அதாவது ஒரே குடும்பத்தில் ஒருவர் நல்ல வளர்ச்சியை கொண்டிருப்பார். மற்றவர் அதே நிலையில் இருப்பார். காரணம் அவர்களின் எண்ணங்களும் வார்த்தைகளும் தான். நேர்மையாக பேசுபவர்களின் வாழ்க்கை நல்ல முன்னேற்றத்தை காட்டும். விளையாட்டுக்கு கூட எதிர்மறையான வார்த்தைகளை பிரயோகிக்க கூடாது. இந்த பிரபஞ்சம் அதையே நாம் விரும்புவதாக ஏற்றுக் கொண்டு அதை ஒத்த எதிர்மறையான நிகழ்வுகளை மேலும் மேலும் கொடுத்துக் கொண்டிருக்கும். வேலை பிடிக்கவில்லை என்றால் மனநிலையோடு வேலைக்கு செல்வோம் என்றால் நாம் அந்த வேலையில் பல இன்னல்களை சந்திப்போம். ஒரு உயர்வும் இருக்காது. அதுமட்டுமின்றி நேர்மை இல்லாதவர்களுக்கு எங்கும் ஏமாற்றம் மட்டுமே எஞ்சி நிற்கும். பொய் பேசுபவர்களுக்கு பொய்யானவர்களே சூழ இருப்பார்கள். நாம் எதுவோ அதுவே தான் எல்லாமாகி போகும். ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். நாம் அழிகிறோம் என்பதற்காக துன்பங்கள் வராமல் இருக்காது. இது தான் வாழ்க்கை. இதற்கு நாம் தயாராகிக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரு துன்பம் போக இன்னொரு துன்பம் வந்தே தீரும். மன உறுதியை வளர்த்துக் கொண்டால் அவற்றை நாம் கடந்து விடலாம். எந்த வேலை செய்தாலும் அதன் பெருமதிப்பை உணர்ந்து அதில் நாம் சிறப்பை காட்ட வேண்டும். நோயிலே வாடினாலும் நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் என்பதை மனதார நம்பி அதையே சொல்ல வேண்டும். நோயில் இருந்து மீள பிரபஞ்சம் வழியை காட்டும். ஏழையாக இருந்தாலும் இருக்கும் இடத்தை சுத்தமாக வைத்து சுத்தமாக ஆடை உடுத்தி மலர்ந்த முகத்தோடு நல்லதை மட்டும் பேசிக் கொண்டிருந்தால் பிரபஞ்சம் நமக்கு உதவ முன்வரும். மாறாக புலம்பிக் கொண்டே சோக முகத்தோடு குளிக்காமல் அழுக்கு ஆடையோடு இருப்பிடத்தை குப்பையாக வைத்திருந்தால் அதே வாழ்க்கை மட்டுமே சாகும் வரை தொடரும். புலம்புபவர்கள், நேர்மை இல்லாதவர்கள், சுத்தமில்லாதவர்களை விட்டு எட்டி நில்லுங்கள். அவர்களின் மின் காந்த புலன்கள் உங்கள் மின் காந்த புலன்களை எதிர்மறையாக மாற்றிவிடும். வாழும் இடத்தை மிக ஒழுங்குபடுத்தி சுத்தமாக வைத்திருங்கள். மாற்றம் எங்கிருந்தாலும் ஆரம்பிக்கும். இந்த பிரபஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு உதவ ஆரம்பிக்கும். என் வாழ்வை கொண்டு பிரபஞ்ச சக்தியின் ஆற்றலை உணர்கிறேன். என் மாற்றங்கள் சிறப்பாக இருக்கிறது. என் துன்பங்களை நான் துணிவோடு ஏற்றுக் கொண்டு கடக்கிறேன். நீங்களும் அவசியம் உணருங்கள். வெற்றி பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.